டடன் டடடன் டடடன் டடன். அன்பு மகள் சுமதி பாத்தியா? என் புள்ள அது சமயபுரத்தம்மன் சொன்ன உடனே அம்மனா வரும்னு பார்த்தா பாலா.
அம்மா, இவங்க கூட்டிட்டு போனாதான் நான் போக முடியும்.
ஆமாம் பாலா வாடி தங்க உள்ள வாங்க வாங்க.
அம்மனா வரேன்னா ஜீன்ஸ் பேண்ட் வந்துங்க.
ஆ
நீட்டா சாரி
வாங்க.
நியூ மாடல்.
கட்டி வரணும்னு எப்படி சொல்றாங்க?
நான் முத ஒண்ணு போட்டேம்மா, அதுக்கப்புறம் மாத்திட்டேன், திருப்பி மாத்தினேன்.
வணக்கம்.
வாங்க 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 வாடி தங்க புள்ள,
வணக்கம். ஹலோ.
வணக்கம்மா.
வாடி தங்கம். நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு யார் வந்திருக்கா தெரியுங்களா? பாருங்க, அன்பு மகள் சுமதி, உதயா சுமதி, அன்பு மகன் பாலா கீர்த்தி அவங்க வந்திருக்காங்க.
ஆமாம்மா.
வரவங்களுக்கு சமைச்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா? போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ நான் போட்டேன்னா என்ன ஞாபகம் இல்லை, ஆனால் கீர்த்தி பாப்பேன் பேசியிருந்தேன், பாப்பா அழகாக பேசியிருந்தேன். அதில்
போனே நீங்க போடல, நானும் போட்டேன், இவங்களும் போட்டாங்க.
அம்மா வீட்டுக்கு போனோம், சமைச்சோம், சாப்பிட்டாங்க, சமைச்சு வச்சுருந்தாங்க, சாப்பிட்டோம். அப்புறம் இளநீ கொடுத்தாங்க, அப்புறம் லஸ்ஸி கொடுத்தாங்க. இதெல்லாம் வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
ஞாபகமாக இருக்கு சார், சொன்ன பாப்பா பிள்ளை சொல்லியிருந்தான். அதனால் ஆனால் ஒன்று வீடியோ முடிக்கும் போது சொன்ன நினைக்கிறேன்ப்பா, கீர்த்தி சொல்லியிருந்தா என்னென்னா, சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு அம்மா போக சொன்னாங்க, போக முடியல அப்படின்றதுக்காக.
கரெக்டா போயிட்டாமா?
ஆமா, கூட்டிட்டு போறது இவங்க கூட்டிட்டு போனாதான் நம்ம போக முடியும்.
இல்லை சாமி, அப்படி இல்லை. நம்ம நிறைய கோயிலுக்கு போகணும்னு நம்ம ஞாபகம் வச்சுப்போம், ஆசைப்படுவோம். அந்த தருணம் வந்தால் மட்டுமே தான் நம்ம அங்கே போக முடியும்.
கண்டிப்பாம்மா.
புரியுதா இருக்காங்க? அந்த சமயபுரத்தம்மன் என்ன சொல்கிறான்னா, உங்களை யாரையோ பார்க்க வந்துட்டு என்னை பார்க்க வர வேணாம், எனக்காக மட்டும் ஒரு நாளைக்கு வாங்கன்னு உங்களை ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமிங் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வரலாங்க.
ஆ.
என்ன பண்ணோம்னா, மட்டனில் கொஞ்சமாக பிரியாணி செஞ்சோம், அப்புறம் சிக்கன் பிரியாணி செஞ்சோம், சிக்கன் கிரேவி செஞ்சோம். பாலாவுக்கு வந்து அம்மா செஞ்ச சிக்கன் கிரேவி சூப்பர்மான்னு போன டைம் சொன்னாங்க. இந்த டைம் வேறு மாதிரி பண்ணுவோம். என்ன பாலா?
சூப்பர்மா.
இந்த நல்லா இல்லைன்னு
அம்மா தான்
போன தடவை பண்ணது இருக்கு, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க.
சொல்லிட்டீங்க.
அந்த எண்ணெயிலேயே வதக்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம்,
அந்த ரெசிபி எப்படி பண்ணணும்னு கேட்டுட்டு நாங்களும் வீட்டில் போய் ட்ரை பண்ணுறோம்.
லைன்ல சாப்பிட்டாச்சு.
கீர்த்தி ட்ரை பண்ணி தருவா, செஞ்சு தருவா.
நான் செஞ்சு தரேன்.
கீர்த்தி சமைச்சு கொடுப்பா, சுமதி வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கணும்.
சாப்பிடுவேன் நான்.
அப்புறம் நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்தால் நான் சுமதியை கேட்டேன், சுமதியை வீட்டுக்கு வந்தால் என்ன சாமி சமைப்ப கேட்டேன், சிரிக்கக்கூடாது.
அம்மா
ஆ.
வீட்டுக்கு போகும்போது சமைச்சா என்ன சாப்பாடு செய்வலான்னு கேட்டேன். அம்மா நீங்கள் எப்போ வந்தாலும் சரி தாராளமாக வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு வெள்ளைப்பூண்டு குழம்பு வச்சு தரேன். வெள்ளைப்பூண்டு குழம்புக்கோசரம் இங்கேருந்து 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே போனதுக்கப்புறம் எப்படி வைப்ப சாமின்னு கேட்டேன்.
அம்மா என்னால செய்ய முடியாட்டியாலும் நான் கடையில வாங்கியாவது கொடுத்துருவேம்மா.
அது நீ கடைக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் வீட்டுக்கு.
சரி, உங்க கடையை கூட்டி போய் ஏசி போட்டு உட்காந்து சாப்பிட்டுருவோம்மா.
கடையில் கூட்டிகிட்டு போய் ஏசி போட்டு, ஓ வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மொட்டை மாடியில் வச்சுனாலே எனக்கு போதும்.
ஆ, ஏசி போட்டு.
ஏ கீர்த்தி? ஆமாம், அதாடா பிள்ளைக்கு சமைக்கவே தெரியாது.
நீங்க வாங்கம்மா, செஞ்சு தரேன்மா உங்களுக்கு.
ஆனால் சொல்லுவேன் தெரியும், ஆனால் செய்யறதுக்கு டைம் இல்லை.
அம்மா எனக்கு சமைக்க தெரியும். அம்மா நான் செய்வேன்மா. நான் இவங்க ராஜா ரூபி எல்லாரும் வந்தப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு சமைச்சிருக்கேன்.
ஆமாம்.
நான் அந்த வீடியோ உங்களுக்கு
ஏ நானே சமைச்சிருக்கேன்ல.
நீ சமைச்சப்ப உங்க அத்தை இருந்தாங்க, கிண்டாங்க. அம்மா நான் ஒரே ஆளா செஞ்சிருக்கேன்.
ஏய் நானும் தானே சமைக்கிறேன். ஏய் நான் தானே சமைச்சேன்.
ஏய் நீ சொல்லு, உண்மையா சொல்லு.
ஆமா.
நான் எல்லாரும் வந்தப்ப நான் ஒரு ஆள் சமைச்சேன்.
ஏமா ரெண்டு பேத்துக்கு இடையில என் பையனை மாட்ட வச்சுட்டு
நான்
சமைச்ச சூப்பர் சூப்பர் நல்லா
இது எல்லாருக்கும் மண்டை ஆட்டுதுமா. சும்மா உண்மையிலே சமைச்சல்ல.
சூப்பர் சூப்பர் சமைச்சிருக்கேன் சமைச்சு.
என்ன நீங்கள் என்ன எதிர்பார்த்தேன்னா, கீர்த்தி வரும்போது நான் எதிர்பார்த்தது என்னன்னா புடவை எப்படின்னா போன டைம் சுடிதார்
இன்னைக்கு ரெண்டு பேரும் சண்டை.
சுடிதார்.
சுடிதார். நான் அந்த டைம் வரும்போது புடவை கட்டிட்டு பிள்ளை எப்படியும் ஒரு ஜாடைக்கு பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஒரு மெச்சூர்டாக இருந்து ஃபேஸ் கொஞ்சம் உருண்டை ஃபேஸாக ஹைட்டாக வந்தால் பூவே உனக்காக சங்கீதா அந்த மாதிரி இருக்கும்.
மங்களகரமா வரும்.
லைட்டாக அந்த ஜாடை வரும். ஆனால் இன்னைக்கு பார்த்த உடனே திடீர்னு எம் குமரன் சன்னா மகாலட்சுமி அந்த மாதிரி இருக்குது. திடீர்னு ஐயையோ ஐயையோ அந்த மாதிரி சடன் வந்து இறங்கின உடனே.
ஐயோ
ஆக்சுவலா இந்த விஷயத்துல என்னன்னா, நான் தான் சுடிதார் போட மாட்டேன். மேக்சிமம் இந்த மாதிரி கெட்டப்ல தெரியுவேமா.
நான் தான் எப்பயுமே சுடிதார் போடுவேன்.
அவ சுடிதார் போட்டு பொறுப்பா இருப்பாள். தியேட்டருக்கு போனா நான் இந்த கெட்டப்ல வருவேன், அவ இந்த கெட்டப்ல வருவாள்.
ஓ
இன்னைக்கு நாங்க மாறி வந்துட்டோம் ரெண்டு பேருமே.
ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து வீடு பால் காய்ச்சலுக்காக சொல்லியிருந்தேன். அவங்களால அந்த சூழ்நிலை வர முடியல. அப்புறமா வந்து சொன்னாங்க ஃபோன் பண்ணி, அம்மா கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு உங்களை வந்து பார்க்குறோமா அப்படின்னாங்க. பிள்ளைங்க வந்திருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட பாலா கீர்த்தி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உழைப்பால் மக்கள் எப்படி நாங்கள் மீடியாவில் இருக்கவங்க எல்லாமே நான் அப்படி சொல்லுவேன், அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்களுடைய உறவுகள் சப்ஸ்கிரைபர் கிடையாது, எங்களோட உறவுகள், அவங்களோட உறவுகள் எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்பவே சந்தோஷம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வளர்ச்சி மூலிமா இப்போ புதுசாக வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க பிள்ளைங்க. கண்டிப்பாக மலை மலைன்னு அந்த வீடு நல்லபடியாக அவங்களுமே எடுத்து வீட்டை சீக்கிரம் கட்டி முடித்து சீக்கிரம் ஒரு விசேஷம் வைக்கணும். அந்த விசேஷத்தில் நம்ம எல்லாருமே போய் கலந்துக்குவோம். கண்டிப்பாக அவங்க அவங்களோட உறவுகள் எல்லாத்துக்கும் அழைப்புதல் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் வரணும். அந்த நாள் எப்போ அப்படிங்கிறத ஒரு ஏங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து சொந்த வீடு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கனவாக இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். அம்மா அப்பா சம்பாரித்து வச்சுருந்தாலுமே நம்மளோட வளர்ச்சி மூலியமாக நம்ம வரணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அதனால அதில் வந்து முழுக்க முழுக்க அவங்களோட உழைப்பு எப்படியோ அதே மாதிரி அவங்களோட உறவுகள் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டையும் தான் தொடர்ந்து என் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே உதயா சுமதியாக இருக்கட்டும், பாலா கீர்த்தியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு இருக்கணும். என்ன சுமதி?
ஆமாம்மா, உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போதும் உண்டு.
அவங்ககிட்டயும் சொல்லணும்.
உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போதும் உண்டு.
கண்டிப்பா.
கை கால் எப்போதுமே உண்டா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா.
என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றைக்குமே உண்டு அப்படிங்கிறத, உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே வேணும்.
அம்மா, அவங்களோட ஆசீர்வாதம் எப்பயுமே எங்களுக்கு இருக்கிறதுனால தானே நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். சரி வேணும், மாத்திக்கிட்டேம்மா.
ஆமா மாமா, எங்க மாமா சாப்பிடுவாங்க.
நான் நின்று.
வாங்க வாங்க.
போதும்.
ஆ.
உட்காருங்க.
நான் பார்த்துருக்கேன் உங்களை.
பார்த்துக்கிறீங்க.
எங்க பார்த்தேன்னு சொல்லவா?
ஆ.
அந்த தண்ணிக்குள்ள உருட்டி விட்டீங்கல்ல.
உட்காருன்னு சொன்னோன்னே எல்லாம் ஏறி போய் உட்காருவியா?
ஏம்மா,
இது நம்ம இடம் பக்கம் இங்கே உட்காருன்னு தான் நீயும் சொன்ன.
எந்திரிச்சு போடா நீ அந்த பக்கம் மொத.
ஏம்மா,
எதுக்கு?
ஆ.
நான் எங்க பார்த்தேன்னு சொல்லவா?
சொல்லு சாமி.
தண்ணிக்குள்ள உருட்டி விட்டு சாக்கடை தண்ணிக்குள்ள
ஆமாம், சாக்கடைக்குள்ள தள்ளி 8 நாளாக அந்த வாடை போகல.
அதுல
வாய்க்கால்ல வந்து ஆத்துல சாமி மீன் பிடிக்கிற இடத்துல கிடையில தண்ணி கிடக்கும்ல, அந்த தண்ணியில பிடிச்சி என்னை பிடிச்சி இழுத்தாரு இவரு.
ஆ. ஆ.
நான் எட்டி கீழே தள்ளி விட்டுட்டேன். தண்ணிக்குள்ள விழுந்தது தான் சாமி. 15
செருப்பு ஒண்ணு மாட்டிக்கிச்சு.
செத்து போயிருச்சு.
15 20 மீன் செத்து போச்சு. கெட்டு போன தண்ணிக்குள்ள விழுந்தே ஒரு மீன் சாகுதுன்னா எந்த அளவுக்கு உடம்பு ஒரு கிளியரா இருக்கும் பாரு சாமி. மாமா தான் வீடியோக்கு வருவார். பழமொழி பழனிசாமின்னு சொல்லிட்டு சாமி வாயை திறந்தா பழமொழி தான்.
ஆ.
இப்ப பாரு சாமி,
ஒண்ணு எடுத்து விடுங்க.
இந்த அம்மாவுக்கு கொண்டு வந்து பைத்தியக்காரங்க மடையில் எல்லாம் பயந்துக்கிட்டு மூட்டையோட கட்டுறோம்.
பைத்தியக்காரன் கடையில அள்ள பயந்துக்குவானா, ஆனா மூட்டையோட நான் கட்டிக்குவேன். புரியுதா சாமி? அந்த மாதிரி. மாமா வேற ஏதாவது பழமொழி சொல்லுங்க.
என்னன்னு சொல்லணும் சொல்லுங்க.
ஏதோ சொல்லு, உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளவு லட்சணமா அழகா இருக்கிற உங்க அம்மா அப்பா எப்படி உன்னை பெத்தாங்கன்னு சொல்லு. இது வேற ஏதாவது சொல்லு.
வேணாம், என் வாயை கிண்டி வரவு தெளிக்காத.
வாயை கிண்டி வரவு தெளிக்கிறாங்க ஆமா வித நெல். ஆமா, ஏன்னா 4 ஏக்கராக்கு இருக்குது வாய். இதுல வரப்ப விட்டு நம்ம கிண்டுறோம். உங்க வாயை கிண்டுறோம்.
இம்புட்டு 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 அவ்வளோ.
ஆமா.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும்மா.
தொடச்சு சாமி.
இதை தொடச்சிக்கிறேன்.
நீ கொடுக்குறது துட்டு பாரியா இருக்குது.
ஆ, வேற எப்படி இருக்கு?
ஆ, இல்லை போர்வ மாதிரி இருந்துச்சு அது மாதிரி.
புரியல
போர்வை மாதிரி இருந்துச்சாமா.
சாமி. டை அடிக்கிறாங்களா தங்கம், எதுக்காக அடிக்கிறது?
ஆ. இளமையா காட்டுறதுக்காக.
இளமையா இருக்கிறதுக்கோசரம். தலைக்கு முடிக்கு அடினா மூஞ்சுக்கு அடிச்சு ஒரே நல்லா காமி சாமி சித்தப்பு.
ஆமாம், இதை தொட்டு தொட்டு தான் போட்டு அந்த அம்மா வச்சுக்கிறது பொட்டு.
தனியா எங்க வீட்டுல சாமி பக்கத்துல குழந்தைங்க பிறந்தா வேங்க பொட்டு வைப்பாங்க. அது நம்ம ஊர்ல எல்லா பக்கம் வைப்பாங்க, கொட்டாங்குச்சில இருக்கும். கடையில அப்படி வலிச்சு வைப்பாங்க.
இந்த அம்மா வந்து என் மூஞ்ச தொடச்சி போய் வச்சுருக்குது.
ஆமா, மாமா வந்து குழந்தை பிறந்த வீட்டுக்குலாம் ஊர்வலம் போயிட்டு வந்தாங்கன்னா வீட்டு வீட்டுக்கு சொல்லு. எந்திரி.
ஜாலியா இருக்கு என்னம்மா? காமெடியா இருக்கு பேசுறது.